புணர்ச்சி விதியில் இல்லு இர்ரா மாறுது, இல்லு இட்டா மாறுது. எப்போ அப்படின்னா அந்த இல்லோ இல்லோ நிலைமொழியாக வந்து வருமொழியில் வந்து வல்லினத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா, வல்லினம்ங்கிறது என்னென்ன? இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த நான்கு எழுத்துக்களில் வருமொழி ஆரம்பிச்சிச்சுன்னா, அதாவது ரெண்டாவது வார்த்தை ஆரம்பித்து முதல் வார்த்தையில் இல்லு இருந்தால் அங்கே இர்ரா மாறும், இல்லா இருந்தால் இட்டா மாறும். அப்போ நல் கூட்டல் திணை, இப்போ திணையில் உள்ள வருமொழியினுடைய முதல் எழுத்து இத்து, அப்போ அந்த இல்லு என்ன வரும்? இர்ரா மாறும். நல் கூட்டல் திணை நற்றிணையாக மாறுது. முள் கூட்டல் செடி, சேவல் இருக்கக்கூடிய இச்சி, அது வல்லினம். அப்போது வருமொழியில் வல்லினத்தில் வந்துச்சுன்னா இந்த இல்லு இட்டா மாறுது. அப்போ முள் கூட்டல் செடி முட்செடி அப்படின்னு ஆயிடுது. அதே போல் இந்த இல்லு இன்னா மாறுது, அதாவது ரன்னகரம் மாறுது, இல்லு டன்னகரம் மாறுது. எப்போ அப்படின்னா அதே போல் வருமொழி வந்து மெல்லினமாக இருந்துச்சுன்னா, மெல்லினம் என்ன? ஞ ஞமன மெல்லினம் இல்லையா? அப்போ நல் கூட்டல் நெறி, நாங்கிறது மெல்லினத்தை வருது. இப்போ இல்லுங்கிறது இன்னாக மாறுகிறது. இல்லுங்கிறது மொழிங்கிறது எம்மு இல்லையா? அது மெல்லினம். அப்போ இல்லுங்கிறது இன்னாக மாறுகிறது. அப்போது வருமொழி வந்து வல்லினமாக இருந்துச்சுன்னா இல்லு இர்ரா மாறுது, இல்லு இட்டா மாறுது. வருமொழி மெல்லினமாக இருந்தால் இல்லு ரெண்டு சுழி எண்ணமாக, அதாவது ரன்னகரமாக மாறுது, இல்லு மூணு சுழி எண்ணாக மாறுது, டன்னகரமாக மாறுது. நம்ம தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.